ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வயலுக்கு தாங்க. வந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ கிடச்சிது ரெண்டு. அது பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரம் வந்து எங்கள் ஹைட்டில் தாங்க இருக்குது, ரொம்ப சின்னதாக. அதுலேயே வந்து வாழைப்பூ வச்சுருந்தது. அது ரெண்டு பறிச்சுக்கிட்டோம். வேறு எதாவது கிடைக்குமான்னு பார்த்தோம். ஏன்னா இயற்கையாக கிடைக்கிது, நம்ம வயல்லேருந்து எடுத்துகிட்டு போகலாம் சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தோம். அதுக்காக வந்தோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எது இல்லை, இந்த வாழைப்பூ மட்டும்தான் கிடச்சிது. போன டைமெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் எல்லாம் வெண்டைக்காயெல்லாம் பறிச்சுட்டு இருந்தாங்க, அப்புறம் வெங்காயமெல்லாம் பறிச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் கம்மி விலையில வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து வெங்காயம் ஃபுல்லாக எல்லா வயல்லையுமே போட்டிருக்காங்க. அது வந்து இந்த அளவுக்கு தான் ஸ்டேஜில் இருக்குது. இனி கொ எப்படியும் கொஞ்சம் பத்து நாள் இருபது நாள் ஆகும் போல். திரும்ப வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இயற்கையாக அந்த விவசாயிகிட்ட வாங்கும்போது நமக்கு கம் விலையும் கம்மியாக கிடைக்கும், நமக்கு அதிகமாகவும் கொடுப்பாங்க. வெளியில் பார்த்திங்க அப்படின்னா விலை அதிகமாக இருக்கும், ஆனால் கம்மியாக கிடைக்கும், குவாலிட்டி இருக்காது. அதனால் சரி நம்ம சத்தானது வாங்கி சாப்பிடுவோம், இயற்கையாக கிடைக்கிற பக்கம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். சரி வந்ததுக்கு வாழைப்பூ தான் கிடச்சிது.
நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக பார்க்குறவங்க லைக் பண்ணி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஹோப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஹோப்பும் கொடுத்துருங்க. வாரத்தில் மூணு டைம் ஓப்பன் ஆகுங்க. அந்த ஹோப்புங்கிற ஆப்ஷன் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இங்கே வந்தால் இயற்கையாக நம்ம செடியிலேருந்து பறித்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம். வந்ததுக்கு வாழைப்பூ மட்டும்தான் கிடச்சிது. சரி, கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் வருவோம். எல்லா பக்கமே இனிமேல் தான் வரும்னு நினைக்கிறேன். எல்லாம் இப்போதைக்கு வெங்காயம் தான் போட்டிருக்காங்க, அப்புறம் சோளம் போட்டிருக்காங்க. போன டைமெல்லாம் வெண்டைக்காய் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு டைம் ஒரு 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 இது போடுறாங்க. சரி, வந்ததுக்கு இதுதான் கிடச்சிது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Bye friends.